ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
ஐயா ஈசா என்ன காரையா ஓ நமச்சிவாய கைலாசவாசா ஓ ஐயா நேசா என்ன காரையா ஓ நமச்சிவாய நம. ஆ ஈசா நேசா கைலாசவாசா ஈசா நேசா கைலாசவாசா. ஐயோ ஐயோ டேய், கையே சுட்டு முடிச்சுடா டேய். டேய் மணி பாரா டேய், டேய் சண்டாளா, டேய் பாவி, டேய் என்னடா ஒன்றும் தெரியாம முழிக்கிற. என்னை கண்களை மூடி கடைசியாடி ஈசா ஈசான்னு கையில கால் போட்டு போட்டு சண்டாள டேய்,
சுட்டா புடிச்சு.
கொப்பளமே போட்டுச்சுடா.
ஏ என்னாச்சு?
கல்பூரத்தை கையில் வச்சு போட்டுனியா நான் கண்ணை மூடி இல்லாம இருப்பேன். கையை சுட்டு பிடிச்சி.
ஆம்புலெட் தின்னா புளுத்துமா?
ஓ
அப்பயே திங்காதீங்கடா ஆம்புலெட்டுன்னு.
ஏடா வியாபாரம் விட்டா புடுங்குற மாதிரி அக்க போற சுட்டு பிடிச்சி என்ன தானே சுட்டு பிடிச்சி நீ கை நீட்டு.
யார் உனக்கு சாபம் கொடுத்தாங்க?
ம்
யாரு சாபம் கொடுத்தாங்க?
சாபமா?
தந்தை யாரு?
ஆமா.
காலோ தூணு போல வீங்கணும், முதுவா மூட்டை சுமக்கணும், பவுரா ஒன்னாம் தாலி போல உப்பணும்.
வீமனும். ஆமா. ஆ ஆமா.
ஆ அப்படித்தானே சாபம் கொடுத்தாங்க. என்ன மயிருக்கு யா நான் நான் கல்புரத்தை பத்த வைக்கணும்?
இப்போ என் கையில போட்டு வச்சுல என்னை சுட்டுருச்சு, அதே மாதிரி உன் கையில நான் போட்டு வைக்கணும்.
உனக்கு தேவை கலகம் வேணும், எனக்கு தேவையில்லை.
ஆ என்ன எப்படி காலை போட்டு போட்டேன் கையில், அது மாதிரி உன் கையில நான் போட்டுக்கணும்.
ஆ சரி விடு.
அவரு கல்லதான் வேணும்னா அவர் தான் பண்ணணும்.
ஆ சரி பத்த வை. பாவம் நாரதம் பூ அப்படி இந்த மாதிரி ஆகி போயிட்டான் போ.
பாடு.
ஓ நமச்சிவாய நமோ.
காற்று தான்
ஓம் கங்காதரா
இன்னும் கொஞ்சம் மண்ணைத்தான் சேர்த்தி போட்டியாடா.
கௌரி மனோகரா மனோகரா திருநீலகண்டாசம்.
ஓக்கட்டும் ஓக்கட்டும் பண்டுட்டு காற்று அடிக்குது பாரு தேவடியா.
ஏய்
நாராயண நாராயண
டேய், அவன் கிடக்கிறான் குடிகாரன், எனக்கு ரெண்டு கிளாஸ் ஊத்து
எதா இருந்தாலும் சீக்கிரம் பேசி வெங்கலிச்சாங்கல் மேலே வச்சுட்டேன்.
இல்ல. என் கையில வெறும் கையில கல் போட்டு போட்டு வச்சேன். இப்போ மண்ணள்ளி விட்டான வச்சு அது மேலே கல். ஏடா டேய், நீ யாரு குடியும் கெடுக்க மாட்டேன்.
எங்க நல்லா கேளுங்க.
ம்
இப்ப ஒரு கிடாய் வெட்டுறாங்க, ஒரு பூஜை பண்றாங்க, ஒரு அளவு குத்துறாங்க, ஒரு அக்கடி சட்டி எடுக்கிறாங்க.
ம் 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 ம்
இது சாமி சூடு தாங்கல.
அதான் அமைக்கிறா?
ஒரு அக்கடி சட்டி எடுக்கிறாங்க.
ஆ
இன்னும் எத்தனையோ வானவாடிக்கு செய்யறாங்க.
ம்
இதெல்லாம் சாமி கேட்டுச்சா?
சாமி கேட்கும்டா.
சாமி உம்மளே கேட்டுச்சா?
டேய் அம்மா வாங்குறா டேய், நான் யாரும் டேய்
அவங்க அம்மாவுக்கு பெரியமாவுல
ஏ ஏண்டா எங்க அம்மாவுக்கு சின்னாயாவா?
நூறுரூவா சேர்த்து தரேன் உம்மாளக்குன்னு கேட்க சொன்ன நீ.
இப்படிலாம் கேட்கக்கூடாதா?
சரி உக்காரு.
ம்
இதெல்லாம் கேட்டுச்சா சாமி?
இல்லை.
இதெல்லாம் ம மக்களோட மன விஷயம்.
ம் ஆமாம்.
ஆ
ம்
மனபிராந்தி
மன மன பிராந்தி.
டேய் அப்படி நினைக்காதடா. தெய்வம் எங்கே இருக்காரு உனக்கு தெரியுமா?
எங்க
கடவுள் இங்கே இருக்கிறாரு.
அவதான் கிடையாதுமா.
தூணில் இருப்பார்.
தூண் இருப்பார், துடுமுறை இருப்பார், எங்கே இருப்பார்?
சரி,
ஏகாந்த மூர்த்தி. வேண்டாம் சாமி, கையை பிடிச்சி விடு. ஆ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஆ நாராயணா நாராயணா. ஆ வந்துருச்சு வந்துருச்சு. அட்டா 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 அட்டா.
கழுவுற தண்ணியில குடிக்கிறேன் ஒன்னாத்தான் இருக்கணும்.
ஆ வந்துருச்சு.
போயிட்டு வந்துருந்தா எப்படி?
எங்க
அத்தான் தப்பையே சொன்ன, புரோட்டா திங்காத தோசை தின்னு.
அப்போ போயிட்டு கால் கழுவிட்டு வாங்க. எந்த ஊரா நீ?
ஏ
வந்துருச்சுன்னா கலகம் வந்துருச்சு.
எங்க இருக்கிறான்? எனக்கு ஒரு ரெண்டு கிலோ கிழங்கு
என்ன ஐயோ ஐயோ எந்த ஊரா நீ? கலகம் கலகம் கலகம்
கலந்து வந்து எங்க எங்கடா
கலகமுடா. எனக்கு வவுறு குறைஞ்சு போச்சு. ஆ டேய் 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 வருடா கோவம் வந்தா தாங்க மாட்டா.
சொல்ற சொல்றா சொல்றேன் உங்க அம்மா. டே
அப்படியே இதுதான் வேஷம் போடுற நீயா? ஏடா நானாவது நீ என்ன ஆகுது?
பரவாயில்ல விடு.
நூறுரூவா கொடுத்தா உம்மாளாகும்பா.
நான் ஒரு டைம் தான் சொன்ன, நீ தான் விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிற உங்க அம்மால.
ஏ கலகம் கலகம் வந்துருச்சு. இன்னைக்கு கலகம் இருக்குது.
எங்க
உலகமெல்லாம் படியளக்கார பரமேஸ்வரன், யானை முதல் எறும்பு வரை எண்பத்தி நாலு சேவை செஞ்சதும் படியளக்கார பரமேஸ்வரன்.
ஆ
அவங்க வீட்லயே கலகம் இருக்குது, அவங்க வீட்லயே கலகம் இருக்குது.
ஏங்க எனக்கு பைத்தியமா?
ம் யா
ஏங்க ஒரு அவனுக்கு என்ன ஆகுது? தாத்தா வராரு, நீ பேர பிள்ளை ஆகுது.
ம் ம்
ஏங்க சொந்த வீட்டுல போய் கலகம் பண்ணலாமா?
என்னடா தாத்தன் படியாளக்காரன் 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 சொல்லி கஞ்சாவை எடுத்து தம் அடிச்சு நல்லா நசுக்கி தம் அடிச்சுக்கிறாரு. போதை கிருன்னு ஏறிக்குது.
ஆ
கஞ்சா அடிச்சுக்கிட்டு ஒரு இடத்துல நின்றுக்குது. இப்படி கையை காட்டுறாரு.
ஆ ஆ ஆ
ஒருத்தருக்கு முக்கா படி, ஒருத்தருக்கு முழு படி, ஒருத்தருக்கு அரைப்படி, ஒருத்தருக்கு கால் படி, ஒருத்தருக்கு படியே அதுக்காக பட்னியாக கிடக்க செய்கிறாரு.
அட என்ன மாதிரி
இந்த மாதிரி பாவம் பட்னியாக கிடக்க செய்கிறார்.
ஆ போடக்கூடாது
விடலாமா? படி அளந்தா எல்லாத்தையும் நிறப்படி அளக்கணும்.
அப்படின்னா நீ ஆக மொத்தம் பார்த்தா நீ குசலக்காரன்,
ஏய் புஸ்தகான்னு சொல்லாத, கலகக்காரன்.
ஒரு ஊட்ட ரெண்டாகிறவன்.
ஏ இல்லைடா இல்லைன்னா எனக்கு வவுறு குறையாது.
அட தூங்குற பிள்ளைய
தூங்க ஒரு தொட்டில் குழந்தை தூங்கிட்டு இருக்குது. அந்த தாய் தண்ணிக்கு போயிடுறா. தூங்குற குழந்தைய சுரியன்னு பிடிச்சி கிள்ளி போடுவாங்க.
அட சுனியில பிடிச்சி ஆ எப்படி கீக்கி
சுரியன்னு தொடையை பிடிச்சி கிள்ளுவாங்க. அது எப்படி கத்தும்?
வீடு வீடுன்னு கத்தும்.
அட கோட்டர் கோட்டர்னு கத்தாது.
ஐயோ வீடு வீடுன்னு கத்தும். தண்ணிக்கு போன தாய் குடத்தை வச்சுட்டு நான் தான் என் பையன் அழுகுறான் அப்படின்னு கேட்டால் தகுந்த தகுமான்னு சொல்லிடுவேன்.
அட எதனால் அழுகுறான்னா தெரியலம்மா.
ஆமா, தொட்டிலையும் ஆட்டிடுவேன், தூங்குமுலையும் கிள்ளிடுவேன்.
தாயார் வந்து கேட்டா அடடடடட சரிங்க.
தகுமானமும் சொல்லிடுவேன். இன்னைக்கு ஈசமுட்டிலே இருக்குது.
ஒரு த ஒரு தடத்துல பாம்பு போச்சுன்னா அந்த பாம்பு சாவக்கூடாது.
ஆ பாம்பு பாம்பு தடியும் ஒடியக்கூடாது, அந்த பாம்பும் சாகக்கூடாது. நாலு கலகம் முன்ன பார்த்தா ஆமாம்.
ஆ நன்மையிலே முடியும்.
அதனால நீங்கள் எங்கே போகணும்?
எங்க அடாடா
உமா பார்வதி எங்கள் பாட்டி, பாட்டி ஈஸ்வரி, அங்கே தான் முன்ன போகணும்.
ஆ பாப்பலாம்.
போலாமா? நாராயண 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 நாராயண. பாட்டி பாட்டி ஏ பாட்டி பாட்டி
நாரதா, ஆகட்டும் ஆகட்டும் பேராண்டி, அப்படி ஆகட்டும்
பாட்டி பாட்டி எங்க பாட்டி ஒண்டியா இருக்கிற பாட்டை காணோம்.
பேராண்டி.
ஏ பாட்டி
வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய்ப்பா
பாட்டி பாட்டி
பேராண்டி.
என்ன பாட்டி ஒண்டிக்கிறா பாட்டனை காணோம்.
அப்படியா?
பாட்டி
ஆகட்டும் ஆகட்டும்.
ஓ பாட்டி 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 பாட்டி
வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் பேராண்டி.
ஆதாரமே தங்கை மாலாரமே
ஓஹோ
பாட்டி மல்லிகை மலர் கொண்டு பாட்டி இந்த அந்த உலகத்திலேயே எங்க பாட்டி தான் பெரியவள் அப்படின்னு சொல்லி மல்லிகை முல்லிகை இருவாஜி கோங்கு மருவு மறிவது சம்பகம் பாசாதம் நல்ல மலர் கொண்டு வந்து உன் பாத்தில கொட்டி உன் பாதமே கதி என்று பாதமே பணிந்தேன்.
பேராண்டி, ஆமா அப்படியா? சரி சரி. வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் பேராண்டி.
பாட்டி ஆ
அப்படி இருந்தாலும் என்னுடைய பாதத்தை பணிந்ததுனால நீ என்றென்றும் சீரு சிறப்புடனே வாழ்ந்திருப்பாய்.
ஆ வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய்னா வையகத்தில் கோடான கோடிகள் வாழ்ந்திருப்பாய். நாங்க எதுக்கு நாராயண நாராயண.
டே கோயிந்து புண்டவாயா,
பாட்டி என்ன பாட்டி ஒண்ணு குறையுது?
என்னதுப்பா?
எப்பயும் மாதிரி இல்லைங்க.
ஏய் அது வேக்காரது உள்ள கழட்டி
ஏ என்ன அது?
என்ன குறையுதுங்கிற?
ஆமா, இந்த வெள்ளியங்கிரியில இந்த கைலங்கிரியில வெள்ளியங்கிரி கைலங்கிரி ரெண்டு மலை.
என்னப்பா? ஆஹா, ஆமா, ஆ
அந்த ரெண்டு மலையில இமாதால பாட்டை அமர்ந்திருப்பாரு.
சரி,
இந்த பாட்டி வளர்ந்த தோட்டம் போல உட்காந்துருப்பார்.
ஆமா ஆமா,
ஆமா, பாட்டி யாரும் இங்க இருக்க, இந்த பாட்டனார் எங்க போனார்?
சரி சரி. அட உனக்கு புத்தி கித்தி கெட்டு போச்ச நாரதா.
ஏன் பாட்டி?
உங்க பா உங்க பாட்டை எங்க போயிட்டாருன்னு கேக்குறேன்.
ஆ
அவரு உலக மக்களுக்கெல்லாம் படியளக்க போயிட்டாரப்பா.
பாட்டியாக போயிட்டாரா?
ஆமா.
பாட்டி பாட்டி பாட்டி, நீ ஒண்டிதான் இல்லையா பாட்டி?
ம் ஆமா, இந்த வெள்ளிங்கிரி மலையில நான் மட்டும்தான் இருக்கிறேன்.
ஆமா பாட்டி, நான் அங்க வந்ததே மறந்து போயிட்டேன் பாட்டி.
ம் என்னது? ஆ சரி சரி,
நான் முகல் வாகனம் ஏறி இந்த உலகத்தையே நொடிகள் சுற்றி வந்தேன்.
ஆமா, ஆ
சொர்க்கம் மத்தியமும் பாதாளம். ஆ இந்த பூமியெல்லாம் நான் அடிக்கடி சுற்றி வருவேன்.
சரி, ஓஹோ,
நான் சுற்றி வரும்போது இந்த பூலா மக்கள் என்ன பேசுறாங்க உனக்கு தெரியுமா?
ஆ ஆ என்னன்னு பேசுறாங்க?
ஐயோ பாட்டி, சொல்லலாம்னு சொல்லக்கூடாதுன்னு இருக்குது.
அந்த ஆட்டை வெட்டும் கருமாந்திர ஆட்டத்தை.
மக்கள் பூரா என்ன பேசுறது தெரியுமா?
ஆ
கங்கை தான் பெரியவ, கங்கை தான் பெரியவ, கங்கை தான். என்ன ஆட்டு இங்க கட்ட வேண்டிய அந்த சத்தம் கேட்குது? அன்னைக்கு தானே கட்டினாங்க.
சே கோமாளி, இங்க வாடத்தா.
ஏன்டி முண்டா?
டேய் இங்க பாரு, இங்க வாடா டே, இங்க வாவேத்தா.
என்ன என்ன உங்க வீட்டுல பணமா வந்து போச்சு?
ஒரு போது இப்ப.
சரி.
இங்க பாரு, இந்த நாரத என்னைக்கு இல்லாத இன்னைக்கு தேடி வந்திருக்கிறானே.
ஆ
இந்த நாரத வந்தா ஏதோ ஒரு கலகத்தை பண்ணிவிட்டு போவாத வரமாட்டான்.
ஏம்மா என் பையன் கூட
பாட்டி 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 அப்படிலாம் நினைக்க, கீழே ஆகாயம் மேலே பூ உடம்புடிக்கிறேன்.
என்ன அது என்ன நாரதா திக்கிற?
மேலே ஆகாயம் கீழே பூமி.
ஆ
நான் பொய் சொல்ல மா சொல்ல மாட்டேன் பாட்டி.
அப்படியா?
நான் எப்பனாலும் பொய் சொல்லிக்கிறனாடா?
இல்லை இல்லை இல்லை.
ம், என் வாயில பொய்யே வராது.
ஆமா, உன் வாயில பிய்ய வராச்சு, எங்க வாயில வந்துகிட்டு இருக்குது.
அத்தான பாவத்தை அதான் வந்துட்டு இருக்குது இப்ப. நாரதா, அதாவது இந்த உலகத்துக்கெல்லாம் தாயாக விளங்கி வரக்கூடிய உமா பார்வதி சக்தி நான் தான்.
பாட்டி. ம் ம்
உலகத்துக்கே முதல் தெய்வம் நான் தான். அது மட்டுமல்லவா, சிவ சிவனிடத்திலே இடபாகத்திலே நான் தான் அமர்ந்திருக்கிறேன்.
ஆமா,
இந்த உலகத்துல சக்தி தானே பெருசு.
எனக்கு தெரியும்.
ம்
இந்த பூலோக மக்களுக்கு தெரியுமா? தேவாதி தேவர்கள்லாம் தெரியுமா? எல்லாருமே என்னங்கிறாங்க, அந்த கங்கை தான் பெரியவ, கங்கை தான் பெரியவ அப்படின்னு போற்றி பேசிக்கிறாங்க.
ஓஹோ,
எனக்குன்னா கோபம் அதிகமாகிடுச்சு. நம்ம பாட்டி தான் உலகத்தை சக்தி தான் பெரியவ, அந்த கங்கை எப்படி பெரியவ அப்படின்னு நான் ஒண்ணுகிட்ட வந்தேன் பாட்டி.
ஆமா, அதானே. ஓ, உலக மக்கள் எல்லாம் கங்கை தான் பெரிது என்று சொல்றாங்க.
ஒன்னும் நினைக்கவே இல்லை.
அப்படியா?
ஆமா பாட்டி.
இங்க பாரு, இந்த கங்கை பெருசா இல்ல அந்த சக்தி பெருசா, யார் பெரிதென்று என்னுடைய கணவர்கிட்ட கேக்குறேன்.
பாட்டி ஆ ஆமா ஆ நீ தான் எனக்கு தெரியும் இந்த சக்தி தான் பெரியவ.
ஆகட்டுப்பா. உலகத்துல இந்த சக்தி தான் பெரியவள்.
நீ எல்லாரும் சக்தி கொடுக்கல, நீ தான் பெரியவ.
அதனால ம்
அவன் வேணும்னா அந்த கங்கை பேசிக்கிறா, உலக மக்களும் பேசிக்கிறாங்க.
அத்தானே, அதனால என்னுடைய கணவராகப்பட்டவர் படியளக்க சென்று விட்டார்.
ஆ ஆ
அவரை வந்தால் இந்த சக்தி நான் பெரிதா இல்ல அந்த கங்கை தான் பெரிதா அப்படி என்று கேட்கிறேன்.
கேளு, கேட்காம விடக்கூடாது.
ஆமா
நாக்கை பிடிங்கி சாப்பிட்ற மாதிரி நாலு வாரத்தை நறுக்குன்னு கேட்கணும்.
அத்தானே.
பாட்டி அப்படி கேளு பாட்டி. ஏன் பாட்டி இழைச்சி போயிட்டா?
ஆமா சுவாமி.
பாட்டி கேளு.
ஆ
ஆனா யாரு சொன்னானா என்னன்னு சொல்லுவ?
நாரதா சொன்னான்னு சொல்லுவேன்.
ஐயோ பாட்டி உன் காலை பிடிக்கிறேன் பாட்டி.
ஏன் சாமி?
அப்படி சொன்னா பாட்டன் குசலக்காரன்னு சொல்லுவாங்க.
அப்புறம் என்னன்னு சொல்லட்டும்?
ம் யார் நீயே கேள, யார் உலக மக்கள் வந்து பேசுகிறாங்க, இதில் யார் பெரியவ அப்படின்னு நீயே கேளு.
ஓஹோ, ஆ நானே கேட்கிற மாதிரி.
நான் சொன்னா சொல்லிக்கூடாது. ஆமாம்.
அப்படியா?
ம் ஆகட்டும் ஆகட்டும் பாட்டி.
ஆகட்டுப்பா, நீ சென்று வரையா? அப்படி ஆகட்டும்.
இந்த சக்தி தான் பெரும் நான் சொல்கிறேன்.
ஆ சக்தி நான் தான் பெரியவள்.
ஆ உலக மக்கள்.
என்னுடைய கணவர்கிட்ட கேட்கிறேன்.
ஆமாம், சென்று வரணும். நாராயண நாராயண. ஆ நாராயண நாராயண. எப்படா கலகம்?
எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க.
நான் சக்தி எதுக்கு தேடி வந்தேன்?
எதுக்கு?
இன்னைக்கு ஈஸ்வரமுக்குள்ள சண்டை போட்டு அடிபடணும்.
அடட
அதனால நான் சக்தியில் ஒரு பொய் சொன்னேன்.
ஆ
அந்த கங்கை தான் உலகத்தில் பெரியன்னு பேசிக்கிறாங்க பாட்டி.
ஆ
ஒன்று இழிவாக பேசுகிறாங்க பாட்டி. உலகத்திலேயே சக்தி தான் பெரியவ, அந்த கங்கை பெரியவன்ட்டு உலகம் பூரா பேசிக்கிறாங்களே.
அடட ஆ
அப்படி கங்கையா பெரியவ நீ தானே பாட்டி என்ன அப்படின்னா நான் போய் பேசிக்கிறேன் அப்படின்னு போயிட்டா.
ஆ ஆ எங்க
இப்போ நம்ம எங்கே போனோம்? எங்கள் பாட்டன் தலைமாக இருக்கிறாள் கங்கை. எங்கள் பாட்டி
எங்க என்ன புரியலையே.
கங்கை தெரியாது, கங்கை மேலே இருக்கிறாள்.
அட கூத்தியா கூத்தியா
அது ஒரு பொண்டாட்டியை மேலே வச்சுக்கிறாரு.
அது மேல மேல.
அது ஏன் வச்சுக்கிறாரு?
ஆ
இந்த நெத்திக்கல் சுடல் தாங்க முடியாது, அது தண்ணி சும்மா மேலே வச்சுட்டே இருப்பார்.
ஆ அட மேல.
ஆமாம், அதனால பாட்டிக்கிட்டு போகணும்.
ஆ அட அந்த பாட்டிக்கிட்ட.
ஆமாம், அங்கே போய் கலகத்தை மூட்டணும்.
ஆ
ஆமாம், போலாமா?
அங்க நீ உள்ள போ. இந்த மாதிரி எங்க வீட்டு பக்கம் வந்துடாது போ.
எதுக்கு நாளைக்கு வரதுதான்.
ஓ நீ ஐசி கெட் அவுட்.
ஆ வடா வெட்டலாம், காலையில் வெட்டுவாங்க.
ஓ.
நாராயண நாராயண.